வணக்கம். Day ten of thirty days challenge super சக்ஸஸ்ஃபுல்லான டே. நேற்று வந்து என்னோடய டீம் மீட்டுக்காக போயிருந்தேன். முக்கியமான லீடர்ஸ், கம்பெனியில் முக்கியமான நபர்கள், ஃபவுண்டர்ஸ் அண்ட் then வந்து வைஸ் பிரசிடென்ட்ஸ் எல்லாரோடய ஒரு கான்ஃபரன்ஸ் இருந்துச்சு. அது டீமெல்லாம் மீட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் வீக்ஸ்க்கான டார்கெட் என்ன, கோல் என்ன அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கு நைட் ஆயிடுச்சு. ஸோ ஜிம்முக்கு போகணுன்னு கேட்டிங்கன்னா போக முடியல. அடுத்த நாள் இன்றைக்கி காலையில் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்தேனான்னு கேட்டிங்கன்னா நோ. அஞ்சு மணிக்கு எழுந்தேன், அலாரம் அடிச்சது, ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டு திரும்ப ஆறு மணிக்கு தான் ஏஞ்சேன். முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் வந்து ஊற வச்ச வேர்க்கடலை அண்ட் then வந்து மார்னிங் ஒரு இளநீ குடித்தேன். ஏன்னா அந்த ஊற வச்ச வேர்க்கடலைன்றது ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான எனர்ஜி. ஏன்னா பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பிராணவா, பாசிட்டிவ் பிராணன்னு சொல்லுவாங்க அந்த ஒரு விஷயம் அது. அப்புறம் வந்து ஆஷ் கார்டுன்னு சொல்லுவாங்க, வெல் பூ வெண்பூசணி, இதெல்லாம் வந்து மார்னிங் வந்து நமக்கு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும், பாசிட்டிவான ஃபுட் அது. ஸோ அதெல்லாம் முடிஞ்சால் வந்து கன்சியூம் பண்ணுங்கள். முதல் நாள் நைட்டே ஊற வச்சு அந்த வேர்க்கடலை சாப்பிட்றதா இருக்கட்டும். அப்புறம் வந்து வெண்பூசணின்னு இருக்கும், அதை நீங்கள் வந்து ஜூஸ் அடித்து குடிக்கலாம் அது. அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்கள்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன், everything in life need a cost. ஒவ்வொன்றுத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதாவது பே பண்ணி தான் ஆகணும். நத்திங் is free, எதுவுமே வந்து ஃப்ரீயாக எதுவுமே கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து நான் சைக்கிளை கையை விட்டுட்டு ஓட்ட கற்றுக்கணும் அப்படின்னா நான் வந்து முட்டி தேயறதுக்கும் உழுந்து உழுவுறதுக்கும் தயாராக இருக்கணும். நான் உழக்கூடாது. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கையவும் விட்டுட்டு சைக்கிளை அப்படியே ஸ்டைலாக கையை விட்டு ஓட்டணும். ஆனால் நான் உழுவும் கூடாது அப்படின்னு நினச்சா எதுவுமே வேலைக்கு ஆகாது. ஏன்னா பெரும்பாலான நபர்கள் அப்படி தான் இருக்காங்க. ஏதோ ஒன்று அவங்களுக்கு வேணும், ஆனால் அதுக்காக எதையுமே இழக்க தயாராக இல்லை. எதையுமே இழக்காமல் எதுவுமே கிடைக்காது. பிரிதொன்றை இழக்காமல் எது ஒன்றும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு காஸ்ட் இருக்குது. அந்த காஸ்ட்டை நம்ம கொடுக்க தயாராக இருந்தால் மட்டும்தான் நம்ம நினச்ச விஷயம் கிடைக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் உங்களுக்கு வேணும்னா அதுக்கு நீங்கள் உழைப்பையும் அதுக்கு ஒரு சில விஷயங்கள் இழக்கிறதுக்கும் தயாராக இருக்கணும். அது நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், மார்னிங் அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கணும்னா கடுப்பாக தான் இருக்கும். காலையிலே சீக்கிரமாக எழுந்துச்சு போகணும்னா கடுப்பாக தான் இருக்கும். ஆனால் உடம்பும் ஃபிட்டாக இருக்கணும். ஜிம்முக்கு போகணுன்னா கை வலிக்கும் தான், கால் வலிக்கும் தான், உடம்பு வலிக்கும் தான், தலை வலிக்கும் தான். ஆனால் உடம்பு ஃபிட்டாக இருக்கணும், எனக்கு நினச்ச ஃபிசிக் எனக்கு வரணும்னா இதெல்லாம் தாங்கிக்கணும். எனக்கு நினச்ச ஃபிசிக் வரணும், ஆனால் இதெல்லாம் எனக்கு வராது, எனக்கு உடம்பு வலிக்கும் அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு காஸ்ட் இருக்குது. அந்த காஸ்ட்டை யார் கொடுக்குறாங்களோ அவங்க மட்டும் தான் ஜெயிக்கிறாங்க. Thank you so much. நாளைக்கு டே லெவனில் பார்க்கலாம். நாளைக்கு ஷட்டிலில் ஜெயிச்சுட்டு வந்து உங்களை பார்க்குறேன்.